ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். akbar birbal கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது இன்னொரு கதை என்னன்னு பாருங்களேன். akbar வந்து என்ன பண்ணாராம், ஒரு நாள் புறா வச்சு விளாண்டுட்டு இருந்தாராம். அதை வந்து birbal பார்த்துட்டாராம். பார்த்துட்டு என்னது புதுசாக ஒரு புறா வச்சு விளாண்டுட்டு இருக்காரு, அது எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு யோசனையிலே வீட்டுக்கு போயிட்டாராம். அடுத்த நாள் பார்த்தா ஒரு கோழி வச்சு விளாண்டுட்டு இருந்தாராம். அந்த கோழியை வச்சு விளாண்டுட்டு இருந்தோடனே இவருக்கு சந்தேகம் வந்துச்சு. நேத்தி புறா வச்சுருந்தீங்க, இன்னைக்கு கோழி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் ஏது அப்படின்னு கேட்டோன்னே akbar சொன்னாராம், இது வந்து என்னோட பேரை சொல்லி ஒரு சூதாடி கொண்டாந்து கொடுத்தான். அந்த புறாவும் இந்த கோழியும் கொண்டாந்து கொடுத்தோன்னே, சரி என்னோட பேரை வச்சு விளாண்டு ஜெயிச்சிருக்கானே, அதனால என்னால் எனக்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னே எனக்கு சந்தோஷமா இருந்தது, அதை வச்சு நான் விளாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பீர்பால்கிட்ட சொல்லிட்டாராம். இருந்தாலும் பீர்பாலுக்கு மனசு கேட்கவே இல்லை. சூதாடி விளாட்றதுங்கிறதே ஒரு கெட்ட பழக்கம், அதில் கிடைச்சதை போய் இந்த akbar வந்து ஒரு பெருசாக நினைக்கிறாரே அப்படின்னு மனசு வருத்தப்பட்டுட்டு இவருக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு வகையில் இது என்னன்றதை புரிய வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாராம். ஒரு நாள் அந்த அமைச்சரவையில் ஒரு மந்திரியை கூப்பிட்டு, யார் புறா கொண்டாந்து கொடுத்தாங்களோ அந்த ஆளுகிட்ட ஒரு பத்து சவுக்கடி கொடுத்து அனுப்புங்க, இதை வச்சு நீ விளாண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புங்கன்னு சொன்னாராம். சரின்னு என்ன பண்ணிட்டாங்க, சூதாட விளையாட அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு பத்து அடியை கொடுத்து அனுப்புனோடனே அந்த சூதாடி என்ன பண்ணிட்டான், பத்து அடிக்கு பதில் நூறு அடியாக வாங்கிட்டு வந்துட்டானாம். வந்தோடனே இதை போய் நம்ம எப்படி அக்பர்கிட்ட சொல்றது, இது உங்களோட பேரை வச்சு நான் விளாண்டேன், இதில் ஜெயிச்சது எனக்கு இவ்வளவு கிடச்சிருக்கு, நீங்கள் பத்து சவுக்கடி தான் கொடுத்தீங்க, ஆனால் அதுக்கு பதில் எனக்கு நூறு சவுக்கடியை கொடுத்தது அப்படின்னு எப்படி சொல்றது அப்படின்னு கொஞ்சம் பயந்தாராம். பார்த்தீங்களா, இதுதான் தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க. அதனால அக்பருக்கு எதால கெட்ட பழக்கம் அப்படிங்கிறத புரிய வைக்கணுங்கிறதுக்காக birbal எடுத்த முடிவு தான் இது. அதனால என்ன செய்யணும், நல்லது கெட்டது எல்லாத்தையுமே ஒருத்தவங்க சொல்லி தான் தெரியணுன்றது கிடையாது, தானாகவே தெரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.